ஹலோ வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் தான் இருக்கோம். அப்படியே சாப்பாடு வீடியோ குட்டி மினி விளாக் பார்த்துக்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ட்ரெயின் ஏறின உடனே ஒரு அக்கா வந்து பேசினாங்க. பேசிட்டு வந்து சப்பாத்தி தரேன் தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட போய் சப்பாத்தி வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு துவையல். சரியா, இந்த காம்போ வச்சுருவாலாமா? அடுத்தது நம்மளுக்கு என்ன வாங்கியிருக்கு? நம்மளும் சப்பாத்தி தான். ஓகே, பார்த்தீங்களா, இதுவும் சப்பாத்தி தான். எடுத்து வச்சுக்கலாமா? அடுத்தது சிக்கனும் இருந்துச்சு. காதலின் திருவிழா கண்களில் நடக்குது. ஓகே, சிக்கன். அப்புறம் ஏதோ ஒரு சட்னி இருந்துச்சு. இல்லை, பச்சை உள்ளி. ஓகே, ஃபஸ்ட் டைம் சாப்பிடலாமா? கடையில் வாங்கின சப்பாத்தி கிட்ட கட்டுங்க. ஆ, அந்த அக்கா கொடுத்த துவையல், அப்புறம் அப்படியே பச்சை உள்ளி, அப்படியே ஒரு சிக்கன். ட்ரெயினில் நம்மளுக்கு வீடியோ எடுத்தது இந்த பிரதர் தான். ஹாய் சொல்லுங்க. எங்கே போகிறீங்க நீங்கள்? சென்னை தானா? Okay, thank you brother. ம், இவ்வளோ தான் ஸ்பெஷல். பார்த்தீங்களா, நான் போகிற போக்கில் நிறைய நல்ல உறவுகளெல்லாம் சம்பாதிச்சுட்டு வரேன் பார்த்தீங்களா? ஓகே, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே, பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.